மாடனே கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. மாலை மரியாதை பண்ணியாச்சா வீரர்களுக்கு? எங்க ஓரமா வந்துருங்க.
அண்ணே முன்னாடி நிக்கிற கமிட்டி
அண்ணே சப்ஜூட் எல்லாரும் உட்காந்துருங்க. சப்ஜூட் உட்காந்தாச்சா? அண்ணே மாடு கயிறு வாங்கலாம்.
team.
மாடு கயிறு.
Okay, your time starts now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே தமிழுக்கு சங்கம் வளர்த்து தங்கத்தில் தாமரை கண்ட மேன்மையான மதுரை மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட மதுரை மாவட்ட வெள்ளநாதன்பட்டி பிரபாகரன் நினைவாக செந்தில் அம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
மதுரை மாவட்டம் அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் புதுகை தோட்டா நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மேலூர் வட்ட அம்பலகாரன்பட்டி ஆனந்த் அவரது வேதாகாலை
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
திருவாலந்தூர் செல்வ விநாயகர் குழு தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு மைதானத்துக்குள்ள வந்திருக்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பொன்னகை மன்னன், எங்கள் அண்ணன், இளைஞரின் எழுச்சி நாயகன், காளைகளின் காதலன் அட்டப்பட்டி கோபி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை எட்டி பறித்திட ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா.
ஆறறிவு படைத்த 9 வீரர்களாய் என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவ மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை,
சிட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்கம் அருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே மதுரை மாவட்டம் தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட
மதுரை மாவட்டம் அழகர் மலையான் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
மதுரைக்கு அரசியாக விளங்கிக் கொண்டிருக்கிற மங்கையர் கரசியின் புகழை நிலைநாட்டிட
மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற
வெள்ளநாதன்பட்டி பிரபாகரன் நினைவாக செந்தில் அம்பலம் அவரது காலை
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டைமா நகருக்கு பெருமை சேர்த்திட
புதுகை தோட்டா நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு மதுரை மாநகரா
புதுகை மாநகரா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கம ஊக்கம அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
இன்றைய வீரா அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா, இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
9 வீரர்களா, பலவிழி உருட்டமா, வம்பு கிழக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்கமருந்து வெற்றி பரிசை எட்டி பறித்திட
வெற்றி பரிசை தன் வசம் எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகன் ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
அதை கட்டி அணைக்க துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
4 கால் பாய்ச்சலா 2 கால் ஓட்டமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை, காலை களமவிழ்த்து விடப்பட்டு
சரியாக 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா, நாளைய வரலாறு.
இன்றைய வீரம் அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா, ஐயா வந்த வீரமா,
9 வீரர்களா, ஐயன் வளர்த்த காளையா, கை தட்டுங்கள்.
ஈட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
பெண்கள் உறவையிட்டால் காளை சதுராடு,
ஆண்கள் சீட்டி அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குரவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
ஆட விட்டு ரசிப்பது வடமஞ்சு ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்ட வெள்ளநாதன்பட்டி பிரபாகரன் நினைவாக செந்தில் அம்பலம் அவரது காலை
அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மண்டலத்திற்கு பெருமை சேர்த்திட
அந்த தொண்டைமா நகருக்கு பெருமை சேர்த்திட
புதுகை தோட்டா நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு வருவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா,
ஆறு அறிவு படைத்த 9 வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா? அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற மேலூர் நகர் 18 பட்டி அம்பலகார அனைவர்களையும் விழா குழுவின் சார்பாக வருக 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 என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
தழும்புகளால் கோர்த்தி தோள்களால் போர்த்திய மேனியில் ரத்தம் சுழற்சியில் வெறி கொண்ட நாயகன் நம் தமிழன்.
ஒரு நொடி கரணம் தவறினால் திமில் காக்கும் கொம்பு,
தன் மார்பில் இறங்கும் என அவனறிந்தும்
சந்தனம் தன் நெஞ்சு மணக்க தழுவி கட்டிய வீரனம் தமிழா. பெற்றோர்கள் தடுக்க நினைத்தால் வீரனாக வாய்ப்பில்லை.
தாரம் வந்து சேர்ந்தும் வீரம் குறையாது,
தனக்கோர் பிள்ளை மடி தவளா.
அவனையும் வீரனாக்க துடிக்கும் நாயகன் நம் தமிழன்.
வீட்டுக்கு வீடு ஊருக்கு ஊரு பகைதான். ஊர் கூடி நாள் குறித்து மனம் கூடி உரல் பதித்து
கரம் கூடி உரல் பதித்து
கரம் கூடி வடம் திரித்து வணங்கினோம் வடத்திடலை.
எனதானவனுக்கு என்னால் பெயர் போன ஆட்டத்தை நான் சொல்ல போவதில்லை.
உன் வலுகொண்ட சீற்றத்தை என களமாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளநாதம்பட்டி பிரபாகரன் நினைவாக செந்தில் அம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அழைப்புகளை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் மேலூர் நகர் 18 பட்டி அம்பலகாரர்கள் அனைவர்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்ற. இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் அம்பலகாரன் பட்டி ஆனந்த வரது வேதாகாலை திருவாலத்தூர் செல்வ விநாயகர் குழு ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தோடு சிறப்பு பரிசு வருவதற்கு இருவிழி ஆட்டமா,
பழவிழி நோக்கமா,
ஏழடி பள்ளத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் உரலும் உன் ஆட்டத்தை கண்டு உயர்ந்து நிற்க,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
உற்சாகப்படுத்தும் ரசிகர் வீரத்தை கண்டு வியந்து நிற்க, தரையில் உன் பாதம் பட்டு வீரர்கள் நெருங்க நெருங்க நீயும் கோபப்பட்டு
உன் உடம்பில் மணக்குது பாரு சந்தனம் பொட்டு,
கூர் நீட்டிய கொம்பில் சிலுக்குதுவாறு கூறப்பட்டு சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
கை தட்டுங்கள், வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் அழைப்பதிலேற்று வருகின்றிருக்கின்ற 18 பட்டி அம்பலகர் அனைவர்களுக்கு விழா குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு வருவதற்கு ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
பலவிழி ஓட்டமா, இருவிழி ஆட்டமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறிப்பதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரர்
மாட்டினுடைய உரிமையாளர்களே,
மாடுபிடி வீரர்களை தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். லாஸ்ட் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
மைக் செட் நல்லா சவுண்ட் வைக்கணும். இறங்குது வர வர நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா,
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி
மண்ணள்ளி கை வைத்து அரவணைக்கும் நேரத்தில்
நாலு கால் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி
குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விகுத்தாடி
இளங்குத்தி மண்தூவும் தெய்வ அருள்வாக்கு திகைத்திட
காளையா
காலை எர்களா என பொறுத்திருந்து வார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள். அழைப்புதலேற்று வருகின்ற 18 பட்டி அம்பலகர் அனைவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்ட நடு நடுங்க குற்றால அருவியும் சிலு சிலுக்க உழவன் வளர்த்த காளையும் பதித்த உரலையே நடு நடுங்க வைக்க தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாநகர் வெள்ளநாதன்பட்டி பிரபாகரன் நினைவாக செந்தில் அம்பலம் அவரது காளை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
புதுக்கோட்டை மண்டலத்திற்கு பெருமை சேர்த்திட
தொண்டைமா நகருக்கு பெருமை சேர்த்திட
புதுகை தோட்டா நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, துடல் மேனியா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகு என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா,
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா,
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரன் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போ. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்ட அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ணம் நிறத்தை சூட்டிய வட கயிறு மண்ணை பிடிந்தனரா,
விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காலையா,
காளையர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் இருந்து
அழைப்புதலை ஏற்று வருகை தந்திருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் பாகனை வால்கோட்டை நாடு பாகனை பிரபா மோட்டார்ஸ் உரிமையான பிரசாத் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவுள்ள 9 வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
மண்ணெடுத்து கை தேய்க்கும் 18 கைகளா, கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அழைப்புதலை ஏற்று வருகை தந்து கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்பு அதிகாரிகளை விழா குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடல் மேனியா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
என் வளர்த்த காலையா.
ஐயா தந்த வீரமா.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்புமிக்க வீரர்களா.
ஆற்றல் மிக்க காளையா,
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மேலூர் வட்ட அம்பலகாரம் பற்றி ஆனந்த வரது வேதா காளை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக திருவாலந்தூர் செல்வ விநாயகர் குழு விழா மைதானத்துக்கு வாங்க. காவல்துறை அதிகாரிகளுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் இருந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
ஈட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் இருந்து விட்டன.
மஞ்சள் பொட்டு வைத்து மல்லிகை பூ சூடி வட்ட நல்ல பொட்டலில் களமாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட வெள்ளநாதன்பட்டி பிரபாகரன் நினைவாக செந்தில் அம்பலம் அவரது காலை.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரவன ஒரே நோக்கத்தோடு உழந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்ட புதுகை தோட்டா நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்தில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வட்டம் போட்டு களத்தை திட்டமிட்டு அசலாய் ஆடும் மகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசையா,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தை தெரிய,
7 வண்ண நிறத்தில் சூட்டிய வட்டக்கயிறு உன்னை பின்தொடர,
மேனியை சூடேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி.
மூளையை முறுக்கேற்றி லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பெண்கள் உழவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலத்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
சீடியில கைதட்டிய வீரர்களை உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
உற்சாகப்படுத்துங்கள். வீரர்களின் ஊக்கம் இருந்து வெற்றி பரிசை எட்டி படுத்தின காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
ஓட்டின விளையாபட்டி காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா.
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இருவிழி ஆட்டமா?
பலவிழி நோட்டமா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப. லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி படுத்தினார்.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டிப்படுத்தினா
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா அந்த வரலாறு வதிக்க போவது மதுரை மாநகரா புதுக்கோட்டை புற நகரா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நாளைய வரலாறு புதுக்கோட்டை யார் என்று பொறுத்திருந்து வாழ்வோம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டால் பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு லாஸ்ட் ஃபார் 1 மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
பெண்கள் கோவைத்தால் காலையும் செல்வாரோ?
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை. மதுரை மாவட்ட வெள்ளநாதன்பட்டி பிரபாகர நினைவாக செந்தில் அம்பலம் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
விரைவாக செல்வரார்கள் விரைவாக
சிறப்பாக விளையாடிய புதுகை தோட்ட அன்பர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். இருவருக்கு ஒருவர் யாரும் சளைத்தவர்கள் அல்ல.
விரைவாக.